சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. முன்மொழி காதல். பெண்ணே, உன் வலது கால் நிழல் முதல் முறையாய் எங்கள் வீட்டினுள் ஸ்பரிசம் கொள்வது எப்பொழுது? உன் நிழற்படங்கள் எங்கள் வீட்டுச் சுவற்றை ஆங்காங்கே அலங்கரிப்பதுதான் எப்பொழுது? தலைகுனிந்த உன் வெட்கத்தை கைத்தொட்டு தூக்கி விடுவது எப்பொழுது? வியர்வை கலந்த உன் குங்குமம் நெற்றியின் வழியே ஒரு குட்டி அருவியாய் பயணப்படுவது எப்பொழுது? கண்களினால் பேசும் மொழியை சாத்திய கதவிற்குள் சத்தமில்லாமல் சொல்லித் தருவது எப்பொழுது? என் படுக்கையில் உன் தூக்கத்தை தந்துவிட்டு போவது எப்பொழுது? காலையில் கலைந்த உன் தலைமுடியை என்னை பார்த்து கொண்டே சிரித்து சரி செய்வது எப்பொழுது? தப்பாய்ப்போன புள்ளிக்கோலத்திற்கு உன் தலையை தட்டிக்கொள்ளும் அந்த அழகான சலிப்பை தருவது எப்பொழுது எங்கள் வீட்டு வாசலில்? ஈரம் சொட்டும் உன் கூந்தலோடு சூடான தேநீர் பரிமாறுவது எப்பொழுது? உடை மாற்றும் அறையில் கண்களை மூடச் சொல்லி என்னை உதவிக்கு அழைப்பது எப்பொழுது? உனக்காக ஒத்தாசை செய்யும் மாதத்தின் அந்த 3 நாட்களை எனக்காக நீ பரிசளிப்பது எப்பொழுது? என் விருப்பங்களை நீ களவாடிச் செல்வதும் உன் தேவைகளை நான் திருடிக் கொள்வதும் எப்பொழுது? எட்டி உதைக்கும் என் பிள்ளையின் அந்த வலியை தனிமையில் நீ ரசிப்பது எப்பொழுது? முத்தத்தில் கொஞ்சம் உப்பு கரைசலை சேர்த்து என் பிள்ளைக்கு முதன் முதலாய் நீ கொடுப்பது எப்பொழுது? பேச்சில் ஒரு தயக்கம், பழக்கத்தில் ஒரு பயம், புரிதலில் ஒரு இடைவெளி. இனி எதற்கு இவை? நீ மட்டும் என் காதலியானால்.